முயல்கள் எல்லாம் கவலையோடு அமர்ந்திருந்தன. ஒன்றின் முகத்தில் கூட தெளிவு இல்லை. எதையோ பறிகொடுத்தாற்போல் இருந்தன. நேரம்தான் கரைந்ததே தவிர எந்த முயலும் வாய் திறக்கவில்லை. எல்லாம் தலைவன் முகத்தையே பார்த்தபடி இருந்தன. தலைவன் செருமிக் கொண்டது. எல்லோரும் என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தால் எப்படி? பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விடுமா என்றது. ஒரு முயல் எழுந்தது. தலைவரே, அதன் காரணமாவே நாங்கள் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறோம் என்றது. இன்னொரு முயல் எழுந்தது. தலைவரே, இனியும் நாமெல்லாம் வாழ்வதில் அர்த்தம் இல்லை. அடுத்தது என்ன? அதன் பொருட்டே கூடியுள்ளோம் என்றது. அடுத்த முயல் எழுந்தது. தலைவரே, ஒருவர் இருவர் என்றால் பரவாயில்லை. கானக மிருகங்களுக்கு எல்லாம் நாம் தாம் கைப்புள்ளையாகிப் போனோம் என்று வருந்தியது. கிழட்டு முயல் ஒன்று எழுந்தது. நேற்று இன்றா நடக்கிறது? காலம் காலமாகவே இது நடைபெறுகிறது என்றது. தலைவனும் வருந்தியது. உண்மைதான் தோழர்களே, சிங்கம், புலி, சிறுத்தை, ஓநாய், நரி என்று எல்லோருக்குமே நாம் கேலிப் பொருளாகிவிட்டோம். எல்லாமே நம்மை விரட்டி விரட்டி அடிக்கின்றன. இப்படியே எத்தனை நாள்தான் பிறர்க்கு பயந்து பயந்து வாழ்வது என்றது. கிழட்டு முயல் கூறியது. தலைவரே, விரைந்து முடிவெடுங்கள். நமக்குத் தேவை நிம்மதி மட்டுமே. தலைவன் கூறியது. ஒரே ஒரு வழிதான் உள்ளது. நாமெல்லாம் தற்கொலை செய்து கொள்வோம். அருகில் உள்ள மலை உச்சிக்குச் செல்வோம். அங்கிருந்து எல்லோரும் குதித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்றது. அதுதான் சரி, அதுதான் சரி என்று எல்லா முயல்களும் ஒப்புக்கொண்டன. தலைவன் முயல் முன்னால் செல்ல மற்ற முயல்கள் பின்தொடர்ந்தன. வழியில் மடு ஒன்று இருந்தது. அதனைக் கடந்து செல்ல முயன்றன முயல்கள். அப்போது கரையில் கிடந்த தவளைகள் முயல்களுக்குப் பயந்து மடுவிற்குள் குதித்து தங்கள் உயிரையும் காப்பாற்றிக் கொண்டன. முயல்கள் நின்றன. தவளைகளின் செயலை வியந்து பார்த்தன. தலைவன் முயல் சொன்னது. நம்மை விட தாழ்ந்த இந்த தவளைகள் கூட தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பரிதவிக்கின்றனவே என்றது. கிழட்டு முயல் தொடர்ந்து, ஆனால் அதைவிட உயர்ந்த நாமெல்லாம் தற்கொலை செய்ய கிளம்பிச் செல்கின்றோம் என்றது. தலைவன் மீண்டும் பேசியது. தோழர்களே, இந்த உலகில் பிரச்சனை இல்லாதவர்களே இல்லை. ஒவ்வொருவர்க்கும் அவரவர்க்கும் தக்கபடி பிரச்சனைகள் இருக்கவே செய்கின்றன. பிரச்சனைகளுக்கு தீர்வைத்தான் தேட வேண்டுமே தவிர பிரச்சனைக்கு பயந்து ஓடக்கூடாது என்றது. மற்ற முயல்களும் ஒப்புக்கொண்டன. தங்கள் இருப்பிடம் திரும்பின.